ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்கள், நம்ம பாருங்கள், இந்த வாரம் GEOGRAPHY test நம்ம பார்க்க போகிறதா தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா Where to study தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜியாகிரஃபியில் எந்தெந்த பாடங்களை வந்து நம்ம படிக்கணும் அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி and sub bell button click பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆளும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனே உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்தை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட் டேர்ம் பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் இந்த நிலப்பரப்பும் பெருங்கடல்களும். ஸோ இந்த பரப்பை வந்து இந்த பாடத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, படிச்சிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீர் வளங்கள் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும், அப்புறம் ஆறுகள் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்துடும். இயற்கை அமைவுகள்னு சொல்கிறப்போ வந்து எல்லாமே அடங்கிடுங்க அதில். ஸோ புவியோட அமைவிடம், இயற்கை அமைவுகள்னு சொல்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ஃபிசிக்கல் ஃபியூச்சர்ஸ், லொக்கேஷன்ஸ்ன்ற வேர்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அடக்கிடும். ஓகேங்களா? அப்போ நிலப்பரப்பும் பெருங்கடல்களும் அப்படின்ற பாடத்தை என்ன பண்ண போகிறீங்க, படிச்சிட போகிறீங்க சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம். ஓகேங்களா? ஸோ புக்கு நீங்கள் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அப்போ அப்போ அப்படி குறிச்சிக்கலாம். சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் ஒரே ஒரு பாடம் தான் இருக்கும். ஸோ வளங்கள். ஓகேங்களா? ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, படிச்சிடுங்க. சிக்ஸ்த் டேர்மில் வளங்கள் அப்படின்ற பாடத்தை நீங்கள் என்ன பண்ணிட போகிறீங்க, படிச்சிட போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு யூனிட் தான் இருக்கும் வளங்கள், அதை படிச்சிடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் பருவம், sixth third term. So sixth third டேர்மில் நீங்கள் புக் எடுத்து ரெடியாக வச்சு நோட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த பாடம் நீங்கள் படிக்கணும் சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் Asia and Europe, Asia and யூரோப்பில் நீங்கள் ஆசியா ஃபுல்லாக வந்து நீங்கள் படிச்சிடுங்க. ஓகேங்களா? ஆசியா அண்ட் யூரோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு மூணு பேஜ் ஐரோப்பா இருக்கும், அது மூலம் ஆசியா இருக்கும். நீங்கள் ஆசியா ஃபுல்லாகவே வந்து நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, கவர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ முடிஞ்சால் லைட்டாக பார்த்துங்க, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புவி மாதிரி. ஓகேங்களா? என்னதுங்க புவி மாதிரி, இது ரெண்டு படிக்க போகிறீங்க. அடுத்து பேரிடரை புரிந்து கொள்ளுதல். ஏன்னா நம்மளுக்கு தனி டாப்பிக்கே இருக்குங்க, பேரிடர் மேலாண்மை அண்ட் பேரிடர்னு சொல்லிட்டு தனி டாப்பிக்கே இருக்குது. ஸோ பேரிடர் புரிந்து கொள்ளுதல் இங்கே சிம்பிளாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை அப்படின்னு நீங்கள் ரீட் கொடுத்துடலாம். ஓகேங்களா? அப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த மூணு லெசன்ஸுமே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, படிச்சிட போகிறீங்க சிக்ஸ்த் புக்கில். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது செவன்த்து ஏழாம் வகுப்பு முதல் பருவம். ஸோ ஏழாம் வகுப்போட முதல் பருவம் புக்கு எடுத்துக்கங்க. ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் நம்ம படிக்க வேண்டிய பாடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தோற்றங்கள், மக்கள் தொகையும் குடியிருப்புகளும். ஓகேங்களா? ஸோ யூனிட் டூவும் யூனிட் த்ரீயும் தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, படிக்க போகிறீங்க. ஓகே, நிலத்தோற்றங்களும் மக்கள் தொகையும் குடியிருப்புகளும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா புவியோட அமைவிடத்தில் இந்த நிலத்தோற்றங்கள் வந்து வந்துடும். நம்மளுக்கு மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது டாப்பிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. போக்குவரத்து தகவல் தொடர்பு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பாப்புலேஷன் டென்சிட்டி அப்படின்ற வேர்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் மக்கள் தொகையும் குடியிருப்புகளும் அப்படின்ற பாடத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம், படிச்சிட்டு போகிறோம். அப்போ செவன்த்து ஃபர்ஸ்ட் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாடமும் மூன்றாவது பாடமும் ஜியாகிரஃபியில். ஓகேங்களா? அடுத்து செவன்த் ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம். ஸோ ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்களை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா வளங்கள் மற்றும் சுற்றுலான்னு இருக்கும். அதில் நீங்கள் வளங்கள் அப்படின்ற பாடங்களை நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, படிச்சிடுறீங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு ரீசோர்சஸ் அப்படின்ற அந்த வேர்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தா water resources, soil resources, mineral resources and natural resources சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, பிரித்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வளங்கள் அப்படின்ற பாடத்தை படிக்கிறீங்க. நீங்கள் இது லெவன்த் வரலும் கூட லெவன்த் டுவெல்த் புக் வரலும் கூட இது வந்து கவர் ஆகுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம குரூப் ஃபோர் அப்படின்றதுனால நம்ம டென்த் வரலும் வந்து பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். வளங்கள் அப்படின்றத என்ன பண்ணிக்கிறீங்க, நீங்கள் படிச்சிட போகிறீங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்றாம் பருவம். ஓகேங்களா? ஸோ ஏழாம் வகுப்பு third term. So seventh third டேர்மில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள். செவன்த்து தேர்ட் டேர்மை பொறுத்தவரையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரே ஒரு பாடத்தை மட்டும் படிங்க. ஓகேங்களா? இயற்கை இடர்கள் பேரிடர் மேலாண்மையை நடவடிக்கையை புரிந்து கொள்ளுதல். ஓகேங்களா? ஸோ செவன்த்து தேர்ட் டேர்மில் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பாடத்தை வந்து நீங்கள் வந்து கவர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இயற்கை இடர்கள் பேரிடர் மேலாண்மையை புரிந்து கொள்ளுதல் அப்படின்றத பார்க்கொள்ளலாம். இந்த நிலவரைபடத்தை கற்றறிதலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டாபிக் மட்டும் வருங்க. ஓகேங்களா? ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல விடுங்க. நீங்கள் இதை மட்டும் படிச்சுக்கலாம். இயற்கை பேரிடர்கள் மற்றும் பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளுதல். அப்போ செவன்த்து தேர்ட் டேர்மில் தேர்ட் லெசன் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எயித்துங்க. ஓகேங்களா? ஸோ எயித்து சோசியலில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜியாகிரஃபி பார்க்க போகிறோம். எயித்து சோசியலில் ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மளுக்கு எட்டு பாடங்கள் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ எயித்து ஜியாகிரஃபியில் மொத்தம் எட்டு பாடங்கள் இருக்குது. இதில் நம்ம படிக்க வேண்டிய பாடங்களை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா பாறை மற்றும் மண். ஸோ கம்பல்சரி பாறை மற்றும் மண் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், படிச்சாகணும். ரொம்ப முக்கியமான பாடம் பாறை மற்றும் மண். ஓகேங்களா? ஸோ பாறை மற்றும் மண் டிக் பண்ணிங்க. வானிலை மற்றும் காலநிலை, இது நம்மளுக்கு தனியாக சிலபஸ்லேயே வந்து இந்த வேர்டு இருக்குங்க. ஓகேங்களா? வானிலை மற்றும் காலநிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து monsoon, rainfall, weather and climate சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு வந்து தெரியாத வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வானிலை காலநிலை ரொம்ப முக்கியமாக படிக்க வேண்டிய பாடம். அடுத்து நீரியல் சுழற்சி. ஸோ இதையும் நீ படிச்சு தான் ஆகணும். நீர் வளங்கள் ஆறுகள் சொல்லிட்டு நம்ம தனியாக கொடுத்துருந்தாலும் நீரியல் சுழற்சி நம்ம படிச்சுக்கலாம், இதை படிச்சலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போக்குவரத்து, இந்த மக்கள் தொகை இது சார்ந்து வருன்றதுனால நீங்கள் ஃபோர்த் லெசன் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படியே ஒரு ஓவராலாக ஒரு ரீட் மட்டும் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து விட்டுருங்க. ஓகேங்களா? ரொம்ப அவசியம் இல்லை, ஒரு ஒரு ரீட் மட்டும் விட்டுங்க. இல்லை முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் இதை பார்த்துங்க. ஓகேங்களா? அடுத்து இடர்கள், இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? இடர்களை நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? அப்போ இதில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்களை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா பாறை மற்றும் மண் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய பாடம். வானிலை மற்றும் காலநிலை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய பாடம். ஸோ நீரியல் சுழற்சி மற்றும் இடர்கள், இந்த இடம்பெயர்தல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரீட் மட்டும் என்ன பண்ணுங்கள், லைட்டாக வந்து விட்டுங்க. ஏன்னா அந்த போக்குவரத்து அந்த தகவல் தொடர்பு சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அது என்னாகும், இதுவாகும், மக்கள் தொகை சார்ந்து இதுவாகுன்றதால நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் நீங்கள் லைட்டாக மட்டும் ரீட் விட்டுங்க, எல்லாம் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நாலு பாடத்தை நீங்கள் கம்பல்சரி படிச்சாகணும். பாறை மற்றும் மண், வானிலை மற்றும் காலநிலை, நீரியல் சுழற்சி, இடர்கள், இந்த நாலு பாடத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல். ஸோ ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் பாருங்கள். ஸோ நம்ம ஜியாகிரஃபி தான் பார்க்க போகிறோம் இல்லையா? ஜியாகிரஃபி பொறுத்தவரை நம்மளுக்கு எட்டு லெசன்ஸ் இருக்குது நைன்த்து புக்கில். ஸோ நைன்த்து புக்கில் இருக்கக்கூடிய எட்டு லெசன்ஸில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் நிலக்கோளம் ஒன் புவியக செயல்பாடுகள், புவி புற செயல்பாடுகள், நிலக்கோளம் டூ. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே நீங்கள் கம கவர் பண்ணி தான் ஆகணும். வளிமண்டலம், நீர்க்கோளம், உயிர்கோளம் இந்த மூணு பாடம். ஓகேங்களா? அப்போது ஒன் டூ ஃபைவ். ஓகேங்களா? ஸோ நைன்த்து புக்கை பொறுத்தவரையிலும் ஒன் டூ ஃபைவ் வந்து நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், படித்து தாங்க ஆகணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனும் சுற்றுச்சூழலும். ஓகே, நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சுற்றுச்சூழல் அப்படின்ற வேர்டு நம்மளுக்கு வந்து தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு சிலபஸில். அப்போ மனிதனும் சுற்றுச்சூழலும் இந்த லெசன் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், படிச்சு தான் ஆகணும். அப்புறம் யூனிட் எயிட்டுங்க. ஓகேங்களா? பேரிடர் மேலாண்மை எதிர்கொள்ளுதல். ஸோ பேரிடர் மேலாண்மை எல்லா லெசன்ஸ்லையும் இருக்குது. அது நீங்கள் எல்லாமே ஃபுல்லாகவே கவர் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் செவனை வந்து விட்டுடலாம். செவனை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஒன் டூ சிக்ஸ் படிக்கலாம். அப்புறம் எயிட் இந்த இந்த லெசன்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நைன்த்து புக்கில் நீங்கள் கவர் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ நிலக்கோளம், நிலக்கோளம் டூ, வளிமண்டலம், நீர்க்கோளம், உயிர்கோளம், மனிதனும் சுற்றுச்சூழலும், பேரிடர் மேலாண்மை, பேரிடரை எதிர்கொள்ளுதல். ஓகேங்களா? ஸோ இந்த லெசன்ஸ் எல்லாமே நீங்கள் டிக் பண்ணிங்க. இந்த லெசன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து படிச்சிடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டென்த்து புக்குங்க. ஸோ டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் ஜியாகிரஃபி அப்படின்னு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்க வேண்டிய பாடம் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கு தான். அது டென்த்து புக்கில் இந்த ஃபஸ்ட்டு ஒன் ஆர் டூ லெசன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ டென்த்து புக்கை நீங்கள் முதல்ல கவர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நைன்த்து புக்கு எயித்து புக்கை கவர் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் டென்த்து புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ இதில் தான் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து ஜியாகிரஃபிலேருந்து கேட்பாங்க. அதனால் டென்த்து புக்கை நம்ம என்ன பண்ணலாம், மேக்ஸிமம் கவர் பண்ணிடலாம். ஸோ சம்டைமில் செவன்த்து புக்கிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் ஏழு லெசன்ஸ் இருக்கும். ஸோ டென்த்து புக்கில் எத்தனை லெசன்ஸ் இருக்குங்க, நம்மளுக்கு செவன் லெசன்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பாடம் இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, வெரி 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 இம்பார்ட்டன்ட் லெசனுங்க. ஓகேங்களா? ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையிலும் இந்த ஃபஸ்ட் லெசன் ரொம்ப முக்கியம். ஸோ ஏன் நான் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா அவ்வளோ முக்கியங்க. ஸோ அந்த பாடத்தை நீங்கள் கம்பல் கம்பல்சரி நல்லாவே வந்து படிச்சிருங்க. ஓகேங்களா? இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பாடத்தை நீங்கள் வந்து படிச்சாகணும். அடுத்து இந்தியாவோட காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். ஓகேங்களா? ஸோ இதையும் படிச்சாகணும். ஏன்னா நம்மளுக்கு கிளைமேட் சேஞ்செலாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மான்சூன் அதெல்லாம் கொடுத்துருக்காங்களே, அதெல்லாம் நம்ம அதை படிச்சாகணும். இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். அடுத்து நம்ம பார்க்க படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய வளங்கள் மற்றும் தொழிலகங்கள். இந்திய வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் நீங்கள் வந்து படிக்கிறீங்க. அடுத்து இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, இதுவும் ரொம்ப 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 முக்கியமான லெசனுங்க. ஓகேங்களா? ஸோ இதையும் நீங்கள் படிச்சாகணும். அடுத்து தமிழ்நாடு மானுட புவியியல் அப்படின்ற பாடத்தை நீங்கள் வந்து படிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த இயற்கை வேளாண்மை அப்படின்ற பாடத்தையும் ஒரு ரீட் வந்து விட்டுருங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ சிலபஸில் வந்து லாஸ்ட் வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த வேளாண் முறைகள் அப்படின்ற ஒரு வேர்டு வந்து வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிள கிளைமேட் சேஞ்சு அப்படிலாம் வந்துட்டு ஃபாரஸ்ட்டு அப்படிலாம் வரும், ஃபாரஸ்ட்லாம் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபாரஸ்ட்லாம் சொல்லிவிட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் எனர்ஜி அப்படிலாம் வந்து வேளாண்மை முறைகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அதுவும் வரும். சும்மா ரீட் விட்டுங்க. ஆனால் நீங்கள் அதில் படிக்க வேண்டிய பாடம் ஒன்றாவது லெசன் ரொம்ப முக்கியம், இந்த போக்குவரத்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இந்த லெசன் ரொம்ப முக்கியமாக கொடுத்து படிங்க. ஸோ ஒன்றாவது அண்ட் டூ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா four and five and seven. ஓகேங்களா? ஸோ இந்த லெசன்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் கவர் பண்ணுங்கள். ஸோ டென்த்து புக்கு ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர்ன்றதால நான் டென்த்து புக் வரலும் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்துலேயும் வேணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தனியாக அதை கூட கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ யாரும் சார் நான் லெவன்த்து டுவெல்த்துலேயும் நான் கவர் பண்ணி வச்சிட்றேன் சார், எனக்கு பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா ஸோ உங்களுக்கு சொல்லுங்கள், நான் லெவன்த்து டுவெல்த்தில் கூட வந்து எந்தெந்த புக் படிக்கணும் அப்படின்றத நான் வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ எனக்கு தெரிஞ்சு டென்த்து புக் வரலும் போதும். அதில் நீங்கள் டென்த்து புக்கை ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ சில டெஸ்ட் என்றைக்குன்னு சொல்லியாச்சு, Where to study நம்மளுக்கு உங்களுக்கு கொடுத்தாச்சுங்க. அப்போ நீங்கள் படிக்க வேண்டியது மட்டும்தான் வந்து உங்களோட வேலை. ஸோ படிச்சுட்டு ரெடியாக இருங்க. டெஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், ஸோ டைமுக்கு வந்து நம்ம வந்து அட்டன் பண்ணிடலாம். ஸோ அதே போல் மேக்ஸ் டெஸ்ட்டும் சொல்லியிருக்கேன், கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து நீங்கள் அதை டைமுக்கு ஏற்றபோல் இது பண்ணிக்கங்க. ஸோ டிசம்பர் மாத கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுடே இல்லைனா நாளைக்கு மார்னிங் வந்து அந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருங்க.